ஹலோ வணக்கம் மக்களே, welcome to T N Promoters. T N Promoters நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆஃப்லைனில் மட்டுமே பண்ணிட்டு இருந்த நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடுத்த கட்ட மூவ்மெண்ட்டாக ஆன்லைனுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ உங்களோட லேண்டை விற்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு லேண்ட் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, தாராளமாக நீங்கள் கீழே உள்ள காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரை நம்மகிட்ட வந்து லேண்ட்ஸ் அவைலபிளும் இருக்குது. உங்கள் நல்ல லேண்ட்ஸ் எல்லாம் விற்கணும் கரெக்டான ரேட்டுக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லேண்ட்ஸ் வந்து அவைலபிலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு பட்ஜெட் ரீதியாகவும் நம்ம பண்ணி தரதுக்கு தயாராக இருக்கோம். இல்லை உங்களுக்கு பர்டிகுலராக எனக்கு இந்த ஏரியாவில் லேண்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும். ஆஹ் உங்களோட லேண்ட் வந்து தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நம்ம ப்ரொமோட்டர்ஸ் வந்து உங்களோட லேண்டை வீடியோ எடுத்து அதன் மூலமாக வந்து ஆஹ் அந்த லேண்டை வந்து விற்று தர்றதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஆஹ் இன்னும் நிறைய எண்ணற்ற நிலம் சார்ந்த தகவலுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு தம்ஸ் அப் பண்ணிருங்க. இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது நிலம் வாங்கணும் இல்லை விற்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Arul. Peace out guys.